உழவர்கரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது வருடங்களாக மக்கள் பணி நான் செஞ்சிட்டு இருக்கேன். மக்களுக்காக என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். ஜென்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி, அவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன தேவை தேவைப்படுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அம்மாவுக்கும் சரி அப்பாவுக்கும் சரி எல்லா தேவைகளும் இருக்குது, யாருக்கும் தேவையில்லாமல் இல்லை. ஒரு அரசியலில் வர்றது பெண்கள் பெரிய விஷயம். சமூக வலைத்தளத்தில் கேடியும் கேலியும் கிண்டலும் கமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் மெயின் பண்ணாமல் மெயின்படுத்தாமல் மக்களுக்காக சேவை செய்யணுன்றதுனால என்னை உறுதியாக நான் இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் அம்மையார் தான் ஒரு ரோல் மாடல். அவங்க படாத துன்பங்களில், அவங்க படாத அசிங்கம் இல்லை, அவங்க படாத அவமானங்கள்ல எல்லாமே அவங்களாம் நாங்கள் பார்த்து தான் அம்மையார் வந்து எங்களுக்கு ஒரு ரோல் மாடல். அவங்க கடவுளாயிட்டாங்க. அவங்கள மாதிரி சிறிதளவாவது அவங்க ஓரம் வர மாட்டோம், சிறிதளவாவது நம்ம செய்யணும், மக்களுக்காக நம்ம செய்யணும். நம்ம ஜெயித்தாலும் தோத்தாலும் மக்களோட ஒன்றிருந்து நான் வாழணும், பயணிக்கணும். செத்தாலும் அவங்க மடியில் நான் சாகணும். அதுதான் என்னுடைய குறிக்கோள். மக்களுக்காக நிறைய திட்டங்கள் யோசித்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு என்ன செய்யணுன்ட்டு எனக்கு தெரியும். சட்டமன்றத்துக்கு போனாலும் சட்டமன்றத்துக்கு போகாத இருந்தாலும் கண்டிப்பாக என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். ஏன்னு கேட்டால் எனக்கு ஒரு மகன் பிறந்தான், அந்த மகன் இறந்துட்டார். அவருடைய கோரிக்கை, என் மகன் எப்படி நான் வாழணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி மக்களுக்காக இளைஞரும் சரி மகளிரும் சரி எல்லாருமே என் பிள்ளைங்க தான். அவங்களுக்காக ஒரு அம்மையார் பார்த்து ஒரு ரோல் மாடலாக நான் இந்த அளவுக்கு முடிவு எடுத்தேன்னா, என் பிள்ளை இல்லாத ஆயிரம் பிள்ளைங்க எங்கள் என்கிட்ட இருக்காங்க. அந்த பிள்ளைக்காக அந்த பிள்ளைங்களாம் நினச்சி தான் ஒரு பிள்ளை போயிட்டான், ஆயிரம் பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க இருக்காங்கன்ட்டு அவங்களுக்காக என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அதை நான் செய்ய கடமைப்பட்டுக்கிறேன். நிறைய செய்யணும், நிறைய திட்டங்கள் போட்டு வச்சுருக்கேன். இந்த உழவர்கரை தொகுதியில் நிறைய திருத்தணும், நிறைய சரி பண்ணணும்.
தலைவி வா, தலைவி வா, புதியதோர் உலகினை படைக்கவா. வா தலைவி வா, தலைவி வா, சதிகளை வழியிலே உடைக்கவா.